ஹாய் மக்களே, எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? உங்கள்கிட்ட ஒரு ரிக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன், இல்லை ஒரு அன்பால் கேட்டுக்கிறேன், அந்த மாதிரி கூட வச்சுக்கோங்க. என் வீடியோ பார்க்குற மக்கள் லைக் போட்டால் என்னங்க? நான் என்ன காசு பணமாங்க கேட்குறேன்? ஒரு லைக்கு தானேங்க கேட்குறேன். லைக் போடுங்க. லைக் போட்டால் என் வீடியோ என்ன ஒரு 4 பேருக்கு போகும், 4 பேர் பார்ப்பாங்க. உங்களுக்கு ஒரு புண்ணியம் வந்து சேரட்டும். என்னங்க, எனக்கு லைக் போடுறவங்களாம் நல்லா இருக்கட்டும் முருகா அப்படின்னு நான் வந்து முருகன்ட்ட கூட உங்களுக்காண்டி வேண்டிக்கிறேங்க. லைக் போடுங்க, யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க, சரிங்களா? உங்கள் பொண்ணான கைகளால் இந்த லைக் பட்டனை ஒரு தட்டு தட்டுங்க, சரிங்களா? ஓகே உறவுகளே, இன்றைக்கி பாருங்கள், என் முடி பாருங்கள் எவ்வளோ வெள்ளை வெள்ளையாக இருக்குங்க. இன்றைக்கும் அந்த குப்பை மேனியும் அடுத்து வேப்பலை, இன்றைக்கி எக்ஸ்ட்ரா ஒரு வெந்தயத்தையும் சேர்த்துட்டேங்க. சேர்த்து நல்லா அரைச்சி தலையில் தேய்ச்சி நல்லா குளிச்சாச்சு. அதான் முகரக்கட்டை ஃப்ரீயாக நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. ஆனால் முடி தான் கொஞ்சம் வெள்ளை வெள்ளையாக இருக்குது. ஓகே இருக்கட்டும், இருக்கிற முகரை தானேங்க இருக்கோம். ஓகே உறவுகளே, நான் சொல்ல வந்ததே சொல்லிட்டு மறந்து போயிட்டேன். லைக் போடுங்கன்னு சொல்கிறது இல்லையா, சொல்ல வந்த விஷயத்த மறந்து போயிட்டேன் பாருங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா, நம்ம வந்து புதுசாக கார் வாங்கியிருக்கோன்னு வீடியோ போட்டோம். அதை வந்து நிறைய நிறைய மக்கள் பார்த்துருக்கீங்க. பார்த்த உறவுகளுக்கு ரொம்ப நன்றிங்க. நீங்களும் அது மாதிரி நிறைய ஆசையோட, நமக்கு நம்மளை மாதிரி இல்லாதவங்களுக்கு ரொம்ப பெரிய ஆசைன்னா ஒன்று வீடு கட்டுறது என்னங்க. அடுத்து இந்த பசங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா RN5 bike வாங்குறது என்ன. நம்மளை மாதிரி ஒரு 40 வயசு 50 வயசு ஆளுகளுக்கு ஒரு கடன் இல்லாமல் வாழணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கும் என்னங்க, அப்படி தானேங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கார் வாங்குறது, ஒரு நல்ல தொழில் வச்சு நல்லா நிம்மதியாக இருந்துடணும் அப்படின்னு ஒரு எண்ணம் வரும். உழைக்கிற வயசில் ஓடி ஓடி உழைச்சாதாங்க கடைசி காலத்தில் நிம்மதியாக உட்காந்து சாப்பிட முடியும். அது மாதிரி நம்மளை பிள்ளைங்க நல்லா பார்த்துக்கிறாங்க அப்படின்னு பூராத்தையும் அவங்ககிட்ட ஒப்படைச்சிட்டு அவங்கள நம்பி இருக்காதீங்க தயவு செஞ்சு. இந்த காலத்துல எல்லாம் ஆம்பளை பிள்ளையும் பார்க்காது, பொம்பளை பிள்ளையும் பார்க்காது. உங்கள் காசில் உங்கள் கையில் ஒரு 10 ரூபா இருந்தால் தாங்க அது உங்களுக்கு உதவும். அந்த 10 ரூபாயை கொடுத்து ஒரு பையன்கிட்ட கொடுத்து ஒரு டீ வாங்கிட்டு வாடானா வாங்கிட்டு வந்து கொடுப்பான். காசு இல்லாமல் ஒரு டீ வாங்கிட்டு வாடானா வரமாட்டான். இந்த கிழவிக்கு வேலை இல்லைன்ட்டு ஓடிடுவான். அதனால் இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி வாழுங்க. என்ன பிள்ளைங்க மேலே பாசம் வைங்க, நான் வேண்டான்னு சொல்லலை. ஆனால் அதையும் ஒரு அளவோடு வைங்க. இருக்கிறத பிடுங்கி திங்க தான் இப்போ இருக்க பிள்ளைங்க இருக்காங்க, சரிங்களா? நம்ம அம்மா என்ன செய்யும், நம்ம அப்பா என்ன செய்வார், அந்த மாதிரி எண்ணம்லாம் கிடையவே கிடையாது இப்போ யாருக்குமே. நம்ம நல்லா சுற்றுறோமா, நம்ம நல்லா ஜாலியாக இருக்கோமா, நமக்கு பிடிச்ச மாதிரி வாழ்கிறோமா, அவ்வளோதான். அதை மட்டும் தான் யோசிக்கிறாங்க இப்போ இருக்க தலைமுறை.
அதனால் யாரையும் நம்பி கொடுக்காதீங்க. அதாவது முக்கியமாக பெற்ற பிள்ளைங்களை தான் சொல்கிறேன். சொத்தோ பணமோ காசோ எதுவுமே இந்தாப்பா நீ வச்சு பார்த்துக்கப்பா என்னைய பார்த்துக்கப்பான்னு சொல்லி கொடுக்காதீங்க. வச்சுருங்க, கடைசி காலத்தில் அவங்களுக்கு தான். ஆனால் அந்த காசும் அந்த பொருளோ பணமோ நகையோ ஏதோ இருக்கிற வரைக்கும் தான் உங்களுக்கு மதிப்பு மரியாதை. அது இல்லைன்னா நீங்கள் வந்து ஒரு செல்லா காசு தான். நம்ம பிள்ளை தானேன்னு கொடுத்துறாதீங்க, சரிங்களா? இது வந்து இப்போ நடைமுறையில் இருக்குங்க, அதனால தான் சொல்கிறேன். எத்தனையோ பேர் முதியோர் இல்லத்துலலாம் பார்க்கும்போது கஷ்டமாக தானே இருக்குது. அவங்களாம் நல்லா வாழ்ந்தவங்க மாதிரி தான் தெரியுது, கஷ்டப்படுறவங்க மாதிரிலாம் தெரியல. ஒரு சிலர் பார்த்தா ரொம்ப கஷ்டமாக தாங்க இருக்குது. அந்த மாதிரி நிலைமைக்கு நீங்களாக உங்களை தள்ளிக்கிறாதீங்க. இது சும்மா பார்த்த அனுபவத்தில் தாங்க சொல்கிறேன். எங்கள் வீட்டில எல்லாம் நாங்கள் யாரையும் அப்படி விடலை. எங்கள் ஐயாவா எங்கள் அப்பத்தாவா எங்கள் அப்பா அதெல்லாம் நல்லா பார்த்துக்கிட்டாரு. எங்களை பெற்ற பிள்ளைகளை வந்து அவ்வளோவா பார்க்காரோ பார்க்கலையோ, ஆனால் அவங்க அம்மா அப்பாவை நல்லபடியாக பார்த்தாரு. நல்லபடியாக அவங்க இறக்கும்போது நல்லபடியாக அவங்க செய்ய வேண்டியதை செஞ்சு முடிச்சிட்டாருங்க. அது மாதிரி பொறுப்பாக இருந்துக்கோங்க. பிள்ளைங்கள்ட்ட வந்து பிள்ளைங்களை வந்து முழுசாக நம்பி இருக்காதீங்க. ஓகே உறவுகளே, இந்த ஆதரவற்றோர் இல்லம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையட்டும். என்ன வயசான காலத்தில் நல்லா பார்த்துக்கிறட்டும் பிள்ளைங்க வந்து. ஓகே உறவுகளே, என் வீடியோவுக்கு லைக் போட மறக்காதீங்க. என்ன இவெல்லாம் ஒரு ஆளான்னு லைக் போடாமல் இருக்காதீங்க, லைக் போடுங்க. உங்களை நம்பி தான் நான் வீடியோ போடுறேன், சரிங்களா? ஓகே உறவுகளே, ஓகே பாய்.